அதை பார்த்தியே மாப்பிள மாமா இந்த குடும்பம் வேண்டாம் உங்க குடும்பமே மேலு உங்க பொண்ணையை நான் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சண்டராகணும் சொல்லிட்டீங்களே கவலையை விடுங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு அது நீங்க சொல்றதெல்லாம் விட குழப்பமான குடும்பம் எந்த மாதிரி குழப்பம் தினமும் மாமனாருக்கு மருமனுக்கு அருவா வெட்டுதா யார் யாருக்கு மாமனாருக்கு மருமனுக்குதா அதையா எனக்கு வேணும் இப்போ போன சண்டை நடக்குமா வெட்டு குத்தே நடக்குங்க வெட்டுக்கூத்து அங்கடா போணுவான் பொன்னார் மேனிய நீ தோலை ஆரை கேசை

வர்றது பெரிய இடத்த மாப்பிள்ள எப்படியாவது வளர்ச்சி போடணும்னு தான் அந்த ஏற்பாடு மாமா இந்த வீட்டுல எனக்கு பொண்ணு வேணாம் இப்ப சொல்லு என் பொண்ணு நவலட்சுமி சொல்லுமா வேற பொண்ணு தாங்க முடியல இத புடி ஏங்க யாருக்கு போயிட்டது என்ட வாயில் நல்ல வார்த்தையே வராதா கை கையை அதான் கேட்டேன் கண்ணத்தில் கை வச்சுட்டு இல்ல அப்படியே போய் உட்காரு டேய் இதுல எங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்குறது யாரு நான் தாங்க நீ மட்டும் உள்ளவா நாகலட்சுமி நாகலட்சுமி என்னங்க நீ போய் அஷ்டலட்சுமி ரெடி பண்ணு எதுக்குங்க மாப்பிளை ரெடி பண்ணிட்டேனே அப்படியா ரொம்ப சந்தோஷங்க ஒன்பது பத்தி தேடி எப்படி கரை சேர்க்க போறேன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க உங்க திறமையை பாக்கும்போது இன்னும் பதினாறு பத்துக்கெல்லாம் இருக்குங்க பெத்துக்குவோம் என் உடம்புல தெம்புக்கு என்ன குறைச்சலாம்

நான் வெளிநாடு போவதால் என் மகன் அரவிந்தின் திருமண ஏற்பாடுகளை கவனிக்கும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைக்கிறேன் நீங்களே முன்னின்று அவனுக்கு பிடித்தமான பெண்ணொன்றை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் இப்படி கிருஷ்ணசுவாமி பின் குறிப்பு அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய நிர்பந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் அடியே உங்க அண்ணன் எழுதியிருக்காண்டி அதை விட முக்கியம் நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண கூடாது இப்பவே போறேன் மாப்பிள்ளைய ஒரே அமுக்க அமுக்கி நம்ம பொண்ண கட்டிக்க வைக்கிறேன் நான் தந்தி அடிச்சா அடுத்த ட்ரெயின்ல பொண்ணு வந்து சேரணும் என்ன மாப்ள அந்த ஆள் பொண்ணு உங்களுக்கு சம்மதிச்சிட்டானா என்ன சம்மதிச்சிட்டானா இல்ல அப்பாடா எனக்கு தெரியுமாப்பா அது என்ன வீடா பொறா குண்டு மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு இருந்தமே அந்த ஆள் மூஞ்சியை பாத்தியா பெருசாளி தின்னு வாந்தி எடுத்த மாதிரி இருக்கான் அவன் வீட்டுல போய் சம்மதம் பேச சொன்னியே இதெல்லாம் தெரிஞ்சுதான் உனக்கு நான் பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் என்ன முதல்ல போய் ஒரு ரூம் திறந்து பாரு பார்த்த ஒண்ணு அசந்து பொத்து ரூம் குள்ளே உளுந்துருவேன்

இந்த ஏரியாவில் என் பொண்ணு பார்க்க போற ஏரியாவை பத்தி எது பேசுங்க பொண்ணை பத்தி எதுவும் பேசக்கூடாது பொண்ணை பத்தி நான் ஒண்ணு சொல்ல அங்க பாரு பண்ணி ஒண்ணு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன் இருமா கல்யாணம் தண்ணி நாங்க பண்ணி தெளிச்சுக்கிறோம் இப்ப ஒண்ணு நீ தெளிக்க வேண்டாம் இது எங்கடா இருக்கு அந்த பக்கமா சந்தில இருக்கு போங்க அந்த சந்தில இருந்தால நாங்க வர்றோம் ரெண்டா நம்பர் வீடு எங்கடா இருக்கு அந்த பக்கமா இடது பக்கம் இருக்கு போங்க குளிக்கிறியாக்க என்ன வர சோப்பு நீ எல்லாம் சோப்பு வரலாம் கொத்துட்டியா கொலம் கட்டிச்சிரா

யார் தீ குடிக்க நான் நான்தாங்க செய்யுங்க செய்யறேங்க